வணக்கம். கடகராசி நண்பர்களுக்கான சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள். இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் வீட்டு அதிபதி 7, 8 கூடிய அதிபதி சனி. அவர் வக்கரம் அடைவது உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துக்கு சனி வந்தால் என்ன குழப்பத்தை ஏற்படுத்துவாரோ அந்த குழப்பம் மீண்டும் வருது. சார் 2023லேருந்து 25 வரைக்கும் நாங்கள் பட்ட அவஸ்தை பத்தாதா சார், மறுபடியுமா அப்படின்னு கேட்பீங்க. இது வந்து டெம்பரவரிங்க. ஏன்னா இதில் வந்து உங்களுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ரெண்டு விதமான பர்சன்டேஜ் கொடுக்க போகிறேன். 70% சனி வக்கர பயிற்சி, அது கூட அடிஷ்னலாக ஒரு 10% நல்லது பண்ணும் குரு அதிசார பயிற்சி. ஏன்னா உங்களுக்கு யோகாதிபதியான குரு விரயத்திலிருந்து உங்கள் ராசிக்குள்ள வரார். இது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சனியால் பாதிப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா குரு அதிசாரமாக வந்து சனியை பார்க்கறதுனால கெட்டவனே கெட்டு போய் நல்லது பண்ணுவான். ஒரு கெட்டவன் இருக்கான், அந்த கெட்டவனை வந்து ஒரு நல்லவன் பார்க்குறான் அப்படின்னு வச்சுக்கோங்க, அவனை திருத்துறதுக்கு வழி பார்ப்பான். இந்த இடத்துல குரு பவர்ஃபுல்லாக இருக்கார். சனியை காட்டிலும் குருவுக்கு பவர் ஜாஸ்தி. இந்த இப்போ வரக்கூடிய குரு அதிசார பயிற்சி அக்டோபர் மாதத்துலேருந்து, அதனால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. குறிப்பாக நல்ல நண்பர்கள் அமைவார்கள். நல்ல நண்பர்கள் அமையிறதுங்கிறது வந்து அவ்வளோ விசேஷமான ஒரு பலன். ஏன் அப்படின்னா நம்ம கூட இருக்கிறவெல்லாம் ஃப்ராடாக இருந்தான்னு வச்சுக்கோங்க, நீங்களும் ஃப்ராடாக தான் இருப்பீங்க. ஆனால் உங்களை சுற்றி நல்லவர்கள் வரக்கூடிய நேரம், உங்களால் அடுத்தவங்களுக்கு நல்லது, அடுத்தவங்களால் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய காலகட்டம் துவங்கிவிட்டது. இதில் வந்து 9ஆம் இடத்து சனி வக்கரகதியில் இருக்கார். 9ஆம் இடத்துல வக்கரமாக இருக்கிறதுனால சிலருக்கு, வெகு சிலருக்கு அவங்களுடைய ஜனனகால ஜாதகம் வீக்காக இருந்ததுன்னா தந்தையால் இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஆரோக்கியம் எப்படி இருக்கும், இந்த கடகராசியில் பிறந்தவங்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை குரு பார்த்துட்டு இருக்காரு, 6ஆம் இடத்தை குரு பார்த்துட்டு இருக்காரு அக்டோபர் 18 வரைக்கும். அதனால் ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் இருக்காது. இதில் நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு பூர்வீக சொத்து சார்ந்த வழக்குகள் தீர்வை சந்திக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வழக்கு இருக்குது, வியாபாரத்தில் வழக்கு, கணவன் மனைவி உறவுல வழக்கு, டைவர்ஸ் கேஸு. உங்கள் மனைவி என்ன பண்ணியிருப்பாங்க, உங்களை விட்டுட்டு ஃபாரின் போயிருப்பாங்க. இல்லாட்டி நீங்கள் ஃபாரினில் இருக்கீங்க, அவங்க வந்து குழந்தையை தூக்கிட்டு இந்தியா வந்திருப்பாங்க. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு மண்டை பிடிச்சிட்டு உக்காந்துட்டு இருப்பீங்க. எப்படி நான் பண்ணுவேன், என் மனைவியை என் கூட சேர்த்துக்கணும், என் குழந்தைகளோடு இருக்கணும் அப்படின்லாம் ஆசைப்படுவேன். ஆனால் உங்கள் மனைவிக்கு அதில் இன்ட்ரெஸ்டே இருக்காது. ஆனால் இந்த காலகட்டம், அதாவது சனி வக்கர காலகட்டம், பிட்வீன் இது சனி வக்கர காலகட்டம்னா ஜூலை 13லேருந்து நவம்பர் 28 வரைக்கும், அதாவது தமிழில் சொல்லணும்னா ஆனி மாதம் 29ஆம் தேதி முதல் கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் இந்த சனி வக்கர காலத்தில் உங்களுக்கு உங்களுடைய மனைவியோட மீண்டும் சேருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது அவங்க திரும்பி உங்க இடத்துக்கு வருவாங்க.
இப்போ வந்து நீங்கள் வந்து இந்தியாவில் இருக்கீங்க, நீங்கள் வந்து ஒரு லெட்டஸ் அசியூம் நீங்கள் வந்து பூனேயில் இருக்கீங்க. உங்கள் மனைவி உங்களுக்கு தெரியாமல் சொல்லாமல் கொள்ளாமல் உங்கள் குழந்தைய உங்கள் பொண்ணையோ பையனையோ தூக்கிண்டு பாஸ்போர்ட் அப்ளை பண்ணி ஃபாரின் போயிடுறாங்க. லேட்டஸ்ட் அசியூம் ஆஸ்திரேலியாவுக்கோ இல்லை யூரோப்புக்கோ போயிடுறாங்க, இல்லை யூஎஸ்க்கு போயிடுறாங்க. அங்கே தான் வந்து இண்டிவிஜுவல் இது இருக்குன்ட்டு. இப்போ அவங்களுக்கு வேறு வழி இல்லை, ஏதாவது ஒரு ரீசன்னால் அவங்க அப்பா அம்மா வீட்டில் ஏதாவது ஒரு இறப்போ இல்லை ஏதோ ஒரு சங்கடம் ஏற்பட்டு அவங்க இந்தியா திரும்புறதுக்கு பூனே வரத்துக்கோ இல்லை நீங்கள் ஃபாரினில் இருக்கீங்கன்னா அந்த ஃபாரினுக்கு வரத்துக்கோ வாய்ப்புகள் வரும். அந்த சமயத்தில் அவங்கள பார்த்து பேசி சமாதானப்படுத்துவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதற்கு குரு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார். உங்கள் பேச்சை உங்கள் மனைவி கேட்பாங்க. இது நாள் வரைக்கும் கல்யாணம் ஆனதுலேருந்து என் பொண்டாட்டி என் பேச்சையே கேட்கல சார், நான் தான் அவ பேச்சை கேட்டுட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய கணவன்மார்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, உங்கள் மனைவி உங்கள் பேச்சை கேட்டு நீங்கள் உங்ககிட்ட இருக்கக்கூடிய நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்தி கொண்டு மீண்டும் உங்களுடன் குடும்பம் நடத்துவதற்கு வாய்ப்புகள் ஏற்படுகின்ற நாட்களாக இந்த சனி வக்ர பெயர்ச்சி இருக்கும். சனி கெடுதல் தானே சார் பண்ணுவார், ஏற்கனவே அவர் கெடுதல் பண்ணுவார். இப்போ சனி வக்கரம்னா இன்னும் கெடுதல் தானே பண்ணுவார் சார். கெட்டவன் கெட்டு போகிறான் சார். கெட்டவன் கெட்டு போகிறது வந்து உங்கள் ராசிக்குள்ள குரு வரும்பொழுது, அதாவது அக்டோபர் 18ஆம் தேதி குரு உங்கள் ராசிக்குள்ள வந்து உச்ச பலத்தை அடைகின்ற பொழுது சனிக்கு குரு பார்வை கிடைக்கும், குருவின் பார்வை சனிக்கு கிடைக்கும். அதனால அந்த இடத்துல நல்லது பண்ணுவார். வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் வருதுங்க. பொதுவாக இந்த சனி வக்கர காலத்தில் பொதுவாக எல்லாருக்கும் வந்து கெடுதல் பண்ணக்கூடிய நபர் இந்த சனி பகவான். கடகராசிக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தா எப்படிங்க வம்ச விருத்தி ஏற்படும்? நீங்க சேர்ந்தாதாங்க வம்ச விருத்தி. அது வரத்துக்கு உண்டான நேரம் வந்துடுத்துங்க. வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். வியாபாரத்துல உங்களுக்கு இருந்த தடைகளும் தொய்வுகளும் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்துல கடன் கொடுத்திருப்பீங்க, அந்த கடன் திரும்பி வரத்துக்கு உண்டான நேரம் வந்துடுத்து. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் கனவுகள் பூர்த்தியாகக்கூடிய மாதங்களாக இந்த சனி வக்கர காலம் இருக்க போறது. உங்களுடைய உடன் பிறந்தோருடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் பிணக்குகள் விலகும் சூழ்நிலை ஏற்படும். ஏன் அப்படின்னா சனி வக்கரமா இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். இந்த குரு பார்வை கோடி புண்ணியம், பாக்கியஸ்தானம் வலுவா இருக்கு. மொத்தத்துல உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய காலகட்டம் துவங்கிடுது. அப்புறம் ஏன் சார் 70 + 10% சொன்னீங்க? கேள்வி வரும்ல உங்களுக்கு. நான் சொல்றேன் அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா 70% சனி குழப்பத்தை ஏற்படுத்திட்டு கொடுப்பாரு. ஆனால் அந்த 10% சனிக்கு குரு பார்வை வரும்பொழுது அது ஃபுல்லாக 100% 80% மாறும். உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரிகளுக்கு வருமான வளர்ச்சி ஏற்படும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். படிக்கின்ற குழந்தைகள், படிப்புல ஆர்வமே இல்லாமல் இருக்கக்கூடிய கடகராசி குழந்தைகளுக்கு இப்ப திடீர்னு ஒரு ஆர்வம் வரும் பாருங்க. ஹாஃப் இயர்லி வரைக்கும் ஃபெயில் ஆயிட்டு இருந்த குழந்தை ஹாஃப் இயர்லி முடிஞ்ச அந்த செகண்ட் மிட்டமோ இல்லை வந்து ஆனுவல் வரும்போதோ சென்டம் எடுக்க ஆரம்பிக்கும். என் பொண்ணா இப்படி இருக்கு, என் பையனா இப்படி இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு குழந்தை 10th வந்து அவன் வந்து ஹாஃப் இயர்லி வரைக்கும் வந்து சிங்கிள் டிஜிட் மார்க்கு.
டோட்டலே அவன் வந்து 1200 மார்க்குக்கு இல்லை 600 மார்க்குக்கு வந்து இவன் வந்து ஒரு 10 மார்க் எடுத்தாலே பெரிய விஷயம். அப்படி இருந்த பையன் அந்த ஹாஃப் இயர்லி முடிஞ்சு என்ன மாற்றம் நடந்ததோ, இது நான் சொல்கிறது வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த பையன் ஹாஃப் இயர்லி முடிஞ்சு போர்டு எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி வச்ச ரிவிஷன் டெஸ்ட்டில், ரிவிஷன் எக்ஸாமில் அவன் தான் கிளாஸ் ஃபஸ்ட்டு. எப்படிங்க இந்த மாற்றம் நடந்தது? இது சனி பகவான் கொடுக்குற மாற்றம். உழைப்புக்குண்டான ஊதியத்தை சனி பகவான் கொடுப்பாரு. ஸோ நீங்கள் உழைக்க தயாராக இருந்தால் உங்களுக்கு நடக்கும். பாதகாதிபதி யோகாதிபதியாக மாறக்கூடிய நேரம் இது. இது உங்களுக்கு சாதகமான நேரம். குரு உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய வகையில் இருக்கார். குரு உங்களுக்கு பூர்வ புண்ணிய பலத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்கார். குரு உங்களுக்கு படிப்பை தரக்கூடிய வகையில் இருக்கார். குரு உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய வகையில் இருக்கார். ஸோ குருவும் சனியும் ஏகோபித்த வகையில் உங்களுக்கு உதவிகள் செய்யறதுக்கு தயாராக இருக்காங்க. இதனால உங்களுக்கு இருந்து வந்த தடங்கல்கள் விலகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உடன்பிறப்புகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகும். அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை சார், எங்களுக்கு இல்லை, எங்கள் அண்ணனை உதைக்கணும் சார், என் தம்பியை உதைக்கணும் சார், அவனை எப்படியாவது அவனை வந்து அடிச்சாவது அவன் பொண்டாட்டி பேச்சை கேட்டு ஆடுறான் சார், இப்படின்லாம் சொல்லக்கூடிய நபர்கள் இருக்கீங்கல்ல. உங்களுக்கு உங்கள் பேச்சை கேட்டு அண்ணன் சொன்னது கரெக்டு தான், தப்பு இல்லை, தம்பி கரெக்டாக தான் சொல்லியிருக்கான்ப்பா, அவன் மனைவி நல்ல அறிவாளி தான், நான் கேட்க மறந்துட்டேன், போடி நீ உன் பேச்சை கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மனைவியை திட்டிட்டு போவீங்க. ஆனால் இந்த மனைவியும் அவங்கக்கிட்ட வருவாங்க, சரி என் மச்சன ஒய்ஃப் நல்லவ தான், நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ உங்கள் குடும்பத்துக்குள்ள ஒற்றுமைத்தன்மை ஏற்படும். ஸோ இந்த காலகட்டம், அதாவது கடகராசிக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சியானது பல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. சரி, நெகட்டிவே இல்லையா சார்னா இருக்குது. சில தேவையில்லாத செலவுகள் வரும், குடும்பத்தில் அன்வான்ட் செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வருமானத்தை காட்டிலும் தொழிலில் மந்தத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருப்பினும் இதெல்லாம் சமாளிக்கக்கூடிய வகையில் குரு சப்போர்ட்டிவாக இருப்பார். நல்ல நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு நடக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இதுக்கு பரிகாரம்னு நான் தனியாக சொல்லலை. ஏன்னா July, August, September, October, November வரைக்கும் மாதாந்திர பலன்கள் நம்ம சொல்லியிருக்கோம். அந்த மாதாந்திர பலன்களில் இருக்கக்கூடிய பரிகாரங்களை மட்டுமே செய்து வாருங்கள். சனியின் பாதிப்பிலிருந்தும் சனியின் அதிதீவிர லாபத்திலிருந்தும் உங்களை தற்காத்து கொள்வதற்கு, லாபமாக இருந்தாலும் ரொம்ப ஜாஸ்தி வரக்கூடாதுல்ல, அதனால இந்த சனி வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு வளர்ச்சியை தரும்.